வணக்கம் மக்களே, Siren of Earth சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். திருட்டுப்போன செல்போனை மீட்பதற்கு புதிய தொழில்நுட்பம் வந்தாச்சு. இனி கவலை வேண்டாம். நேரத்தை பார்ப்பதில் தொடங்கி பணப்பரிவர்த்தனை வரை அனைத்திற்குமே செல்போன்களை சார்ந்து இருக்கும் அளவிற்கு மனிதனின் வாழ்க்கை மாறிவிட்டது. அதை மீறி செல்போன்களை எங்காவது மறந்து வைத்து விட்டாலோ அல்லது திருட்டு போனாலோ என்ன செய்வதென்று தெரியாமல் மக்கள் பதை பதைத்து விடுவர். பொதுவாக செல்போன் திருடப்பட்டால் போலீசில் புகார் பதிவு செய்வது வழக்கம். ஆனால் புகார் அளிக்கப்பட்ட அனைத்து போன்களையுமே மீட்க முடியாது. ஒரு சில போன்கள் மீட்கப்படும், ஒரு சில போன்களை மீட்க முடியாமல் போகும். போன்களை மீட்கும் எண்ணிக்கையை மேம்படுத்துவதற்காக மத்திய அரசு புதிய தொழில்நுட்பத்தை அறிமுகம் செய்துள்ளது. செல்போன் திருட்டு போனால் அந்த செல்போனின் I M E I என்ற அடையாள நம்பரை வைத்து போலீசில் புகார் செய்து போலீசார் டிராக் செய்து செல்போனை திருடியவர்களை கண்டறிந்து போனை பறிமுதல் செய்வார்கள். ஆனால் மீட்பு விகிதம் குறைவாக இருக்கும். இதை அதிகப்படுத்த வந்துள்ள புதிய தொழில்நுட்பத்தை பற்றி தெரிந்து கொள்வோமா? மத்திய அரசு C E I R Central Equipment Identity Register என்ற நவீன தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த தொழில்நுட்பம் விலைமதிப்பற்றதாக மாறியுள்ளது. உடனடி புகார். ஒருவரது செல்போன் தொலைந்து போனால் உடனடியாக சம்பந்தப்பட்டவர் ஆன்லைன் மூலம் சி இ ஐ ஆர் இணையதளத்துக்கு சென்று தனது செல்போன் தொலைந்து போனது தொடர்பான தகவலை கூறி முடக்கம் செய்ய வேண்டும். போலியான நபர்கள் இதுபோன்று வேறு செல்போன்களை முடக்கிவிடக்கூடாது என்பதற்காக செல்போன் திருட்டு போனது தொடர்பாக ஆன்லைன் மூலம் அளிக்கப்பட்ட புகார், போலீசால் வழங்கப்பட்ட சி எஸ் ஆர் பதிவு ரசீது மற்றும் சம்பந்தப்பட்டவரின் சான்றுகளை அளிக்க வேண்டும். என்னென்ன சான்று? அடையாள சான்றாக ஆதார் கார்டு, ஓட்டுநர் உரிமம், பான் கார்டு உள்ளிட்டவற்றின் நகல்களை இணைத்து புகார் செய்ய வேண்டும். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சம்பந்தப்பட்ட செல்போன் முடக்கி வைக்கப்பட்டுவிடும். மேலும் ஏர்டெல், ஜியோ உள்ளிட்ட செல்போன் நிறுவனங்களும் இந்த சி இ ஐ ஆர் தொழில்நுட்ப இணையத்தில் இணைக்கப்பட்டுள்ளதால் அவர்களுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டுவிடும். இனி தெரியாத எண்ணில் இருந்து வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் வந்தால் அது ஆட்டோமேட்டிக்காக பிளாக் ஆகிவிடும். திருட்டுப்போன செல்போனின் உரிமையாளர் அதே எண்ணுடன் கூடிய புதிய சிம் கார்டை பெற்று வேறு புதிதாக போன் வாங்கி பயன்படுத்தலாம். திருட்டு ஆசாமிகள் அந்த எண்ணை பயன்படுத்த முடியாமல் முடக்கப்பட்டுவிடும்.
இருப்பிடத்தை சொல்லிவிடும். அவ்வாறு முடக்கப்பட்ட பின் திருட்டு ஆசாமிகள் வேறு சிம்கார்டை தாங்கள் திருடிய செல்போனில் சொருகினால் அந்த செல்போனின் முகவரி உள்ளிட்ட விவரங்களும் செல்போன் டவர் மூலம் தெரிந்துவிடும். இதனால் சைபர் கிரைம் போலீசார் எளிதில் செல்போனை திருடியவர்களை கண்டறிந்து விடுவார்கள். இது செல்போன் திருடர்களுக்கு வைக்கப்பட்ட செக் ஆகும். மேலும் திருட்டு போன செல்போன்களையும் எளிதாக கண்டறிய முடியும். தொலைந்து போனால் பதிவு செய்வது எப்படி? ஒருவர் தன்னுடைய செல்போன் தொலைந்து போனாலோ அல்லது திருட்டு போனாலோ அருகில் உள்ள காவல் நிலையங்களில் நேரில் புகார் செய்ய வேண்டும். ஆன்லைன் மூலமும் புகார் செய்யலாம். அந்த புகார் தொடர்பான பதிவு ரசீது, சிஎஸ்ஆர் மற்றும் தங்களது ஆதார் உள்ளிட்ட அடையாள கார்டுடன் W W W dot C E I R dot com என்ற இணையதளத்தில் பதிவு செய்வதன் மூலம் சம்பந்தப்பட்ட செல்போன் முடக்கப்பட்டுவிடும். திருடர்களும் இதனை பயன்படுத்தினாலோ மற்றவர்களுக்கு விற்றாலோ சிக்கிவிடுவார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Siren of Earth சேனலை லைக் மற்றும் ஷேர் செய்யவும். மேலும் தகவல்களுக்கு எங்கள் அடுத்த வீடியோக்களை பற்றிய அறிவிப்புகளை பெற Siren of Earth சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.